Hello hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Naveen official one M. So இன்னைக்கு உள்ள வீடியோ ரொம்ப interesting இருக்க போகுது. வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கைஸ். அதே போல் ஃபுல்லாக வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க கைஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன வீடியோங்கிறத இந்நேரம் கைஸ் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். சுடிதார் தைச்சது. பட்டு நான் டாப் தைக்கும் போது கரண்ட் இல்லை எனக்கு, சடவுன், அதனால வீடியோ ஷூட் பண்ண முடியல. நான் பேண்ட் தைக்கும்போது நான் வீடியோ வந்து எடுத்து ஷூட் பண்ணியிருக்கேன் கண்டிப்பாக. எப்படி பார்த்தீங்கன்னா சடவுனுங்கிறனால அன்னைக்கு சார்ஜ் போட மாட்டேன், நான் ஃபோன் சார்ஜ் இல்லை, அதனால வீடியோ எடுக்க முடியல. சிம்பிளான ஒரு வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
சுருக்கமாக இருக்கு, இல்லைன்னா பண்ண தேவையில்லை.
ஏன்னா இந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க கைஸ். ஸோ எனக்கு ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ சப்போர்ட். உங்க அதோட உங்க எல்லாரோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி அதுக்காக. அப்புறம் டைலரிங் நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் நான் எங்கேயுமே கிளாஸ் எல்லாம் ஜாயின் பண்ணல. நான் வீட்லயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி தைச்சி அப்படியே கற்றுக்கிட்டேன். ஸோ மேரேஜ்க்கு முன்னாலேயே நான் எனக்கு தெரியும் ஸ்டிச்சிங்கு. அதுக்கப்புறம் அப்படியே டச் விட்டு போச்சு. ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் டச் விட்டு போச்சு. இப்போ திருப்பி நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இருந்தாலும் அதே போல் ஃபிட்டிங் ஆரம்பத்தில் எப்படி நான் தைக்கும் போது வருமோ அதே மாதிரி தான் இன்ன வரைக்கும் தைக்க முடியும். பட் நான் வெளியில எங்கேயும் வாங்குறது இல்லை, வீட்டில் உள்ள ட்ரெஸ் மட்டும் நான் ஸ்டிச் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். ஏதோ எனக்கு இந்த வீடியோ எடுத்து இன்னைக்கு போடணும் ஸ்டிச்சிங் உள்ளது அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் நான் வீடியோ எடுத்து போஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்க கைஸ்.
தெரியுதா?
ம்.
ஓகே, கட்டிங் முடிஞ்சு. வாங்க இப்போ ஸ்டிச்சிங் பண்ண போகலாம்.
ஆக்சுவலாக சுடிதார் பேண்ட்டு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸி தான். நான் நார்மல் சும்மா நார்மல் பேண்ட்டு தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸ்ப்ரிங்கை தச்ச மிஷினே கலகலன்னு ஆடுதுங்க.
ஸோ பேண்ட்டுக்கு கீழே பார்த்தா அது டாப்பில் உள்ள பார்டர் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்லா பார்க்குறதுக்கு லுக்கிங்காக இருக்குது.
இருந்தும் என்னை காப்பாத்துனதே நீதான். இப்ப இந்த சின்னையா கிட்ட இருந்தும் நீதான் காப்பாத்தணும். வயித்துக்குள்ள ரெண்டு குழந்தைகளை சுமந்துக்கிட்டு கர்ப்பமா இருக்கிற ஈஸ்வரி அக்கா வேணும்னா ஜூஸ் குடிக்கலாம்.
சவுண்ட் கம்மி பண்ண சொல்லியே.
அதுல ஒரு நியாயம் இருக்கு.
ஸோ பாருங்க, தச்சு முடிஞ்சது. கிட்ட தெரியுதுல்ல, அழகா கடையில் கொடுத்து தச்சு வாங்கின மாதிரியே இருக்கும். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா டாப்பில் உள்ளது, அந்த ட்ரெஸ்ஸில் உள்ள பார்டர் வந்து இதுக்கு செட் பண்ணியிருக்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக தெரியுது. ஸோ இதான் டாப் பாருங்க. இது நான் வந்து தச்சிட்ட முதல்லயே சடோனுங்கிறனால நேற்று ஈவினிங்கை தச்சிட்டேன் இது. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் வந்து மெட்டீரியல் வாங்கி தச்சு கட்டிங்கோடு சேர்த்து எல்லாம் போட்டு விட்றேன். பாருங்க, ஸோ போட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். அழகா கியூட்டி கியூட்டி இருக்கா? ஸோ கைஸ் பாருங்க எப்படி இருக்குது, அழகா ப்ரிட்டியாக இருக்கா ட்ரெஸ் எனக்கு. ஓகே, thanks to வாட்சிங் ஃபார் my video guys. Okay, எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே போல் சப்போர்ட் பண்ணீங்கன்னு ரொம்ப ஆசைக்கிறேன். நன்றி. Okay, bye.